அனைவருக்கும் வணக்கம். நம்ம Thelivom சேனலை பார்த்து உங்களை நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க. அதில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க அல்லது உங்களை சார்ந்த குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக என்கிட்ட பேசுனீங்க. கண்டிப்பாக நம்ம Thelivom சேனல் உங்களுக்கு நல்ல ஒரு பதிலையும் தெளிவையும் உங்கள் குடும்பத்திற்கு கொண்டு வரும். இன்றைக்கு குடிநோயாளிகளை மூன்று வகையாக வகைப்படுத்தலாம். அதில் முதல் வகையை பற்றி நான் பேசுவோம். சில பேர் சொல்லுவாங்க, நான் கல்யாணத்துக்கு போனால் மட்டும்தான் குடிப்பேன், அல்லது கம்பெனியில் மீட்டிங் போட்டால் குடிப்பேன், ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர் இருந்தால் குடிப்பேன், திருமணத்துக்கு போனால் மட்டும்தான் குடிப்பேன், அல்லது திருவிழா அன்னைக்கு மட்டும்தான் குடிப்பேன் அப்படின்னு இதை சொல்லிக்கொண்டே செல்வார்கள். இந்த மட்டும்தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லுகின்ற நபர்கள் அதே ஒரு அறிகுறி, அது ஒரு குடி, ஒரு நோய் என்பது. அந்த ஒரு நாள் மட்டும்தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லுகின்ற நபர்கள் ஒரு வாரம் காத்துக்கிட்டு இருப்பாங்க, ரெண்டு வாரம் காத்துக்கிட்டு இருப்பாங்க, பத்து நாள் காத்துக்கிட்டு இருப்பாங்க, ஒரு மாசம் பல்ல கடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு நாள் குடிச்ச ஏற்பாடு வீட்டுல ஒரே அடிதடியா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். யாருமே அன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியா இருக்க முடியாது வீட்டுல. ரொம்ப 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 அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துவாங்க. அவர்கள் தண்ணீரை இழப்பார்கள், அன்னைக்கு தாறுமாறா நடப்பாங்க. எப்ப இந்த பழக்கம் என்பது, குடிப்பழக்கம் என்பது ஒரு நபருக்கு தொடர்ந்து வருகிறதோ அது நோயின் அறிகுறியாகும். சில பேர் அவங்க சொல்லுவாங்க, நான் குடிப்பேன் ஆனா குடிகாரன் இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்லுவார்கள். ஆனால் அப்படி சொல்வதற்கு அவர்களுக்கு எந்த அதிகாரம் கிடையாது, தகுதியும் கிடையாது. ஏன்னா அவங்க அப்படிப்பட்டவர்கள். ஒரு நேரம் குறித்து, நாள் குறித்து அதில் அவங்க பயன்பா பயன்படுத்துறாங்க. இப்போ அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பழக்கம் அவர்களுக்கு உள்ள செல்லுது, அவர்களோடு ஒன்றிணைந்து விடுகிறது. இப்போ ஒன்றிணையும் பொழுது அவர்களை விட்டு பிரிய முடியாது. இப்போ எந்த இந்த ஒரு பழக்கம் இணைந்து விடுகிறதோ, பழக்கமாக மாறுகிறதோ, அதான் நம்ம என்ன சொல்றோம், குடி ஒரு நோய் என்று. இந்த சாதாரணமாக குடிக்கிறோம் அப்படின்றத சொல்வதை நாம சொல்றதை மருத்துவர்கள், அதுவும் மனநல மருத்துவர்கள் குடி நோய் என்று சொல்வார்கள். அப்ப நிறைய குடிக்கிற அவசியம் கிடையாது. ஒரு துளி விஷம் குடித்தாலும் விஷம் தானே.
அது புரியும் நமக்கு. ஆக இந்த ஒரு நாளைக்கு மட்டும்தான் குடிப்பேன், வாரத்துக்கு இவ்வளவுதான் குடிப்பேன், அதை நான் தாண்டி மா தாண்ட மாட்டேன், அளவு தாண்ட மாட்டேன், கண்ட்ரோலாக குடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லுகின்ற நபர்களுக்கு ஒன்று மட்டும் நான் புரிய வைக்க விரும்புகிறேன். நல்லா கவனிங்க. அப்படி ரெகுலராக குடிக்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக கல்லீரலும் கணையமும் பத்து சதவீதமாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அதனாலதான் என்ன சொல்ற, நம்ம எப்போதாவது குடிப்பேன் என்று சொல்ற நபர்களுக்கு அந்த குடிநோய்க்குரிய அறிகுறிகளை நாம் தெளிவாக பார்க்க முடியும். உடம்பு பார்க்கறது பத்திரமா இருக்கும், திடகாத்திரமா இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமா இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற பாதிப்பு வெளியே தெரியாது. இது குடிநோய் முதல் அந்த வகையினுடைய அறிகுறியாகும். மது எப்படி உருவானது என்பதுக்கு பல கதைகள் இருக்கு. இன்னைக்கு ஒரு கதையை பார்ப்போமே நம்ம. பாரசீக மன்னன் ஜாம்ஷெட் என்பவர் ஒரு திராட்சை பிரியன், ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அதனால அவனுக்கு முன்னாடி அரசவையிலும் அந்தபுரத்திலும் திராட்சை ரசம் நிரம்பிய ஒரு ஜாடி வச்சிருப்பாங்க. ஒரு நாள் வெளியில் போறான், திரும்பி வரான். அவனை படுக்கறையில அந்த ஜாடிக்குள்ள கையை விடுறான். அந்த திராட்சை அழுகி போய் நொதித்து போயிருந்தது. என்ன பண்றா, அதை ஒரு விரலை விட்டு எடுத்து நக்கி பார்க்கறான். துர்நாற்றம் வீசுது, கசப்பா இருக்கு, புளிப்பா இருக்கு, ஆனா கொஞ்சம் பிடிச்சிருக்கு. இருந்தாலும் என்ன பண்றா, இது சைத்தானின் வேலை அப்படி என்ன பண்றா, ஒரு போர்டு எடுத்து சொல்லி அதை மாட்டி தூக்கி அரண்மனைக்கு வெளியே வச்சுட்டான். யாரும் தொட மாட்டான் அப்படின்னு பார்த்தா அந்த புறத்துக்கு போனப்ப அந்த புறத்திலிருந்து அரசி ஒருத்தர் மன்னனோடு கோபித்து கொண்டு வெளியே ஓடி வருகிறாள். பார்த்தா அந்த ஜாடியில விஷம் என்று எழுதியிருந்தது. உடனே என்ன பண்றா, அவ தற்கொலை செய்ய கொண்டு அதை எடுத்து குடிக்கிறாள். வேக வேகமா குடிக்கிறாள். வேக வேகமா குடிச்ச உடனே என்ன ஆகுது, அது போதையாக மாறி சில நொடிகளில் அவள் நடனமாட ஆரம்பிக்கிறாள். ஒரே டான்ஸ். இதை கேள்விப்பட்ட அரசாங்கம் ஓடி வரான். என்ன ஆச்சு, பதறி அடிச்சு. என்ன பண்றான், அவன் பங்குக்கு அவன் கொஞ்சம் எடுத்து குடிச்சான். அவனுக்கும் போதை ஏறியது. அவனும் சேர்ந்து அந்த அரசியோட நடனம் போடுறான். ஒரே ஆடல் பாடல், வாரா எந்தன் கண்மணி அப்படின்னு ஒரே பாட்டு. இதை பார்த்த அரசு ஊழியர்கள், அரண்மனை படை வீரர்கள், அறிஞர்கள் எல்லாம் ஓடி வந்து அவங்கவுங்க பங்கு மொண்டு குடிச்சிட்டு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். பூலோகம் வான்லோகமாக மாறியது. சொல்லாவேன், ஒரே ஜாலிதான், ஒரே பாட்டு.
நண்பர்களே, ஒன்று கவனித்துக் கொள்ளுங்கள். பழக்கம் என்பது, அது குடிப்பழக்கம் என்பது ஒரு நோயின் அறிகுறியாகும். அந்த நோய் அந்த குடிப்பவருடைய கணையத்தையும் கல்லீரலையும் கண்டிப்பாக உறுதியாக பாதிக்கும் என்பது இந்த முதல் நிலையின் அறிகுறி என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம், தெளிவோம். நன்றி, வணக்கம்.